வணக்கம். உதவி இயக்குனராக பணியாற்றி மேடை நாடகம் நிறைய போயிட்டாரு. நிறைய போட்டு தன்னுடைய சக்சஸ்ல மேலே வராரு. ஃபர்ஸ்ட் படம் டைரக்ட் பண்ணணும். எந்த மாதிரி ஒரு கதையை டைரக்டரா அவரை தேர்ந்தெடுப்பாங்க? ரிஸ்க் எடுத்து பார்க்கலாமே, அதுல காமெடி கொடுக்கலாமே. முக்கியமா அந்த காலகட்டத்தில் 1982 அப்போ மட்டும் இல்லை, இப்போ கூட கொஞ்சம் பிரச்சனை, அப்போ ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சு. ஒரு கல்யாணம் பண்ணா பொண்ணு பார்க்க வந்தாலே ஒரு டான்ஸ் ஆட சொல்றது, பாட்டு பாட தெரியுமா சார், அது போக ஒரு கண்டிஷன் போடுவாங்க, சில கண்டிஷன். ஏன் அந்த கண்டிஷனை நம்ம கன்ஃபார்ம் ஒரு கதைக்குள்ள எடுத்தாந்தா என்ன, அப்படி எடுத்தாந்தா ஒரு கண்டிஷன் பார்த்தா 8 கண்டிஷன் போட்டா என்ன, 8ன்னு சொன்னோம் நீங்க என்ன கேட்ச் பண்ணிட்டு இருப்பீங்க. மணல் கயிறு, மோடி மஸ்தான்ற தன்னுடைய மேடை நாடகத்தை, சூப்பர் சூப்பர் ஹிட்டான நாடகத்தை மணல் கயிறா, மணல் கயிறு பேரே பாருங்க. அவன் என்னடா அவன் மணலா கயிறா திருச்சி சொல்றான், ஒரு பொய் சொல்ற விஷயம் கயிறு ரீல் விடுறான்னு சொல்றதுக்கு அழகா அந்த மாதிரி அந்த பேர்லயே ஒரு அழகா அந்த கதை மொத்தத்தையும் கொண்டாண்டார். அவர் தான் குடும்ப இயக்குனர், மக்கள் இயக்குனர், the great legend. எல்லாத்துலயும் தனிச்சிறப்பு பெற்று, குரல் உள்ள தனிச்சிறப்பு பெற்று, ஸ்கிரீன் பிளே தனிச்சிறப்பு, வசனம் ஈஸியா நறுக்கு சுருக்கு வசனங்கள், இப்படி எல்லாமே சிறப்பு பெற்ற the great நடிகர் விசு அவர்கள். அவர் தான் மணல் கயிறு 1982 May 7. இப்போ வந்து 2024, 42 வருஷம். ஆனா வழக்கம் போல ஒரே வசனம் தான் சொல்ல போறேன். 42ன்றது ஒரு எண்ணிக்கை தான். நம்ம எண்ணத்துல என்னைக்குமே மணல் கயிறு நம்மளை விட்டு போகாது. அந்த பந்தம் என்னைக்குமே அது நீடிச்சிருக்கு. ஏன்னா படம் அந்த அளவுக்கு சக்சஸ் பண்ணியிருக்கு. அந்த ட்ரெண்ட் செட்டு, அந்த ஒரு தனியா ஒரு இந்த படத்துக்கு அப்புறம் நிறைய பேர் இதை அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. பொண்ணு பார்க்குற போது கண்டிஷன் போடுறது, என்ன கண்டிஷன், 1 2 3 4 5, இதை வச்சு நிறைய போட்டிலாம் நடந்தது. வாரதழிகளில் அதை வச்சு போய் பேசிட்டே இருக்காங்க. அப்பெல்லாம் நான் கம்மியாக தான் படித்தேன். நான் அப்புறம் 85 86 அப்போ தான் படிக்க ஆரம்பிச்சேன். அதுக்கு முன்னே கொஞ்சம் படித்தேன். இந்த மணல் கயிறு படிக்கும்போது கொஞ்சம் தேடி எடுத்து படிக்கும்போது எனக்கு ரொம்ப இன்ப அதிர்ச்சியாக இருந்தது. இவ்வளோ விஷயங்கள் அப்போ ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்களே, இவ்வளோ விஷயம். அதான் பத்திரிகைகள் வாசிப்பு ரொம்ப முக்கியன்றதை இப்போ நான் பதிவு பண்றேன். இப்போ நீங்க தேடி எடுத்து படிங்க. மணல் கயிறு தனியாக ஒரு விஷயம் எடுத்து படிங்க. அவ்வளோ விஷயம் கொட்டி கிடக்கு புத்தகத்துல, அவ்வளோ விஷயம் எழுதியிருக்காங்க அந்த காலத்துல. அதனால அப்படி ஒரு படம் மணல் கயிறு. இந்த படத்துக்கு விசை மெல்லிசை மன்னர் MS Viswanath அவர்கள், பாடல்கள் வாலி. குறைந்த பாடல்கள் எண்ணிக்கை தான், ஆனா எல்லாமே சூப்பர் ஹிட். முக்கியமா இந்த பாட்டு 8 கண்டிஷன்ல ஒரு பாட்டு வரும். அது போக மாப்பிள்ளைன்னு ஒரு பாட்டு வரும். இதை விட இந்த பாட்டு எஸ்பிபி சார் அற்புதமா பாடியிருப்பாரு. மந்திர புன்னகை மின்னிடும் அப்படின்னு ஆரம்பிச்சு அந்த ராகம், அந்த ஒரு உள்ளுக்குள்ள போயிட்டு அந்த அம்மிங் ஹான்னு வர விஷயம் எல்லாமே சூப்பரா பண்ணியிருப்பாரு. அந்த எஸ்.வி. சேகர் அற்புதமா நடிச்சிருப்பாரு. கிட்டுமணி அந்த பேர்லயே பாருங்க, காமெடியா ஒரு விஷயம். அந்த கிட்டுக்கு என்ன ஒரு நான் போடுற கண்டிஷன் என்ன, அவ்வளோ உலகத்திலே இல்லாத கண்டிஷன், அப்படி ஒரு கண்டிஷன் போடுவாரு. ஒரு கல்யாணம் நடக்குது பண்ண பட்டிக்கலாம் இல்லாம அந்த கிட்டுமணின்ற கேரக்டர் போடுற கண்டிஷன் தான் படத்துக்கு ஹைலைட்டு. அப்போ வந்து நாரதர் நாயுடு கல்யாணம் பண்ணி வைக்கிற தரகரா, அதுக்கு ஒரு விஷயம் இருக்கு, ஒரு சென்டிமெண்ட் சீனு, கதை போகும்போது பேசுறேன். அவர் ஏன் இதை பண்றாரு, ஏன் போய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறாரு, அற்புதமா இருக்கும். அவரே ஒரு முடிச்சு போடுவாரு. அப்புறம் அதுக்கு ரிலீஸ் பண்றதுக்கு வேற மாதிரி வந்து சென்டிமெண்டா பண்ணி, விசு சார் படத்துல எப்பவுமே பார்த்தோம்னா முதல் படத்துல வேற லெவலு. இன்னும் முக்கியமா பார்த்தோம்னா அவர் வந்து அவர் தான் எல்லாம் பண்ணுவாரு. ஆனா கடைசியில் அவர் அவாய்ட் பண்ற மாதிரி ஒரு சீன் வரும். அதுக்கும் நம்ம சென்டிமெண்ட் கிரியேட் பண்றது. அப்படிதான் இந்த படத்துல எல்லாம் சந்தோஷமா நடக்கும். கடைசியில விஷயம் தெரிஞ்ச உடனே அவர் கல்யாணத்துக்கு வரக்கூடாது. அப்ப ஒரு டைலாக் வழக்கமா பேசுவாங்க, விசு ஸ்டைல் சொல்லுவாங்க. அதுக்கு இப்படி எல்லாம் செஞ்சா நான் கல்யாணத்துக்கு வரக்கூடாது, அவர் வரக்கூடாது அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க்கோட டைலாக் எல்லாம் வரும் எல்லா படத்துலயும். சுருக்கமா சொன்னேன். அந்த மாதிரி கண்டென்ட் அமைஞ்ச படம். முக்கியமா பொய் சொல்லி கல்யாணம் பண்றது தப்பே இல்லை. அந்த ஒரு சொல்லுவாங்கல்ல, 1000 பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி சொல்லுவாங்கல்ல, நான் என்னமா 8 பொய் தான் சொன்னேன்னு. ஆனா 8 பொய்ன்றது 9, 10, 11 ஒவ்வொரு கேரக்டரா போகும். கூட நடிச்ச கதாபாத்திரங்கள், அவருக்கு வலது கையா பெரிய சப்போர்ட் இருந்த கிஷ்மு அவர்கள், அவருக்கு கதாபாத்திரம், ஆச்சி மனோரமா, அப்புறம் வந்து பூபதி சார் அவருக்கு தனியா ஃப்ரெண்டா ஒரு கேரக்டர். இப்படி எல்லாருமே தன் பக்கம். முக்கியமா வயசான தாத்தா ஒருத்தர் காது கேட்காத மாதிரி அதுல ஒரு விஷயம் இருக்கு, அதுல அழகா இன்க்ளூட் பண்ணிருப்பாரு. ஒரு விஷயத்த சொல்ல வருவாரு, இப்ப இவரை உட்கார வச்சுருவாரு, அவர் காது கேட்காதுன்ற மாதிரி, அதுவும் நல்லா இருக்கும். ஆஸ் யூஷுவல் அவருடைய படங்களை யாரெல்லாம் பண்ணாங்களோ அவங்க எல்லாமே இதுலயும் பண்ணி அற்புதமா கொடுத்தாங்க. அந்த 8 கண்டிஷன் வந்து முக்கியமா என்ன சமைக்க தெரியணும், இது சமைக்க தெரியணும், நான் சொல்லும்போது செய்யணும், பரதநாட்டியம், அந்த பொண்ணுக்கு எதுவுமே தெரியாது, சாந்தி கிருஷ்ணன் அற்புதமா நடிச்சிருப்பாங்க. இதை ஆரம்பிச்சு வச்சு எப்படி கல்யாணத்தை நடத்த முடிச்சு சக்சஸ் பண்ணாருன்னு வரும்போது அவருக்கு ஒரு பிளாஷ்பேக் வரும். அவ்வளோ கண்ணு கலங்க வைக்கும் அந்த விஷயம். இப்படிதான் எனக்கு அமைஞ்சது, நான் ஒரு விஷயம் சொல்லிட்டேன், அதனால அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டு வேற பெரிய சோகம் நடந்துச்சு, அதுக்கப்புறம் தான் முடிவு பண்ணேன் நான் ஏன் அது ஒரு பிராயச்சித்தமா ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு இந்த ஒரு விஷயம் வந்துச்சு. அதுல கிட்டுமணி கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நான் இறங்கி விஷயத்துல சொல்லும் போது எல்லாருமே ஒத்துக்கிற மாதிரி வரும், கொஞ்சம் கோவம் வரும். அதை எப்படி சமாளிச்சாங்கன்னு வந்து அந்த கேரக்டர் கதாபாத்திரத்துக்கு ஒரு லெசன் வந்து ஒத்துக்கிட்டு கல்யாணத்தை நடத்துற மாதிரி சீன் வரும். அதுல என்ன காமெடி, ஒவ்வொரு சீனுமே காமெடி தான். முக்கியமா என் ஃப்ரெண்ட்ஸ் வரும்போது ஒரு விஷயம் பண்ணும்போது ஒரு கேரக்டர் காமிச்சு அந்த கேரக்டரோட பேச வச்சு அதுல ஒரு காமெடி விஷயம் தெரிஞ்சா அவருக்கு என்ன நடக்கும், என்ன பண்ண போறாரு தெரியலையே அப்படின்னு பயப்படும் போது அதுக்கு ஒரு சொல்யூஷன். எல்லாமே இப்படி கலந்த மணல் கயிறு நம்ம தமிழ் சினிமால மறக்க முடியாத ஒரு படம். இந்த மே மாசம் வந்தாலே கண்டிப்பா இந்த படம் நமக்கு ஞாபகம் வரும். இப்போ உங்களுக்கு டைம் இருந்தா வலைத்தளத்தை பாருங்க, இல்ல ஏதாவது ஒரு டிவியில கண்டிப்பா ஏதோ ஒரு நாள் போடுவாங்க, தவறாம பாருங்க. உங்களுக்கு இன்னும் பிடிக்கும். நீங்களும் இந்த படத்தை பத்தி பேசுவீங்க.